ஷோபனா ரவியிடம் சிக்கி சின்னாபின்னமான ராம்சாமி பேரன்கள் கருப்பு சட்டை கும்பலுக்கு சரமாரி பிரம்படியாமே. திராவிட முன்னேற்றக் கழகம் பெரியாரின் இயக்கமாகவும் எதற்கெடுத்தாலும் பெரியார் இதை கூறினார் அதை கூறினார் என்று பல கருத்துக்களை அவ்வப்போது தெரிவித்து சர்ச்சைகளில் சிக்கி வருவார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அமைச்சர் உதயநிதி சனாதன தர்மத்தை எதிர்க்கக்கூடாது, ஒழிக்கத்தான் வேண்டும் என்றும் கொடிய நோய்களோடு சனாதன தர்மத்தை ஒப்பிட்டு ஒழித்தே தீர்வேன் என்ற சபதமிட்டார். ஆனால் இதற்கு இன்றளவும் நீதிமன்ற வழக்குகளை சந்தித்து வரும் அமைச்சர் உதயநிதி தற்பொழுது பாட்னா உதயநீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி விளக்கம் தர வேண்டும் என்ற சம்மனும் உதயநிதிக்கு அனுப்பப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அதற்குரிய பதிவை சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டாலும் ஏதேனும் கடவுள் கருத்தை முன்வைத்தாலும் அவர்களை திராவிட கழகத்தைச் சேர்ந்தவர்கள் சங்கிகள் என்று அழைக்கின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது இந்த சங்கிகள் குறித்த பேச்சு சமூக வலைதளத்தில் விவாத பொருளாக மாறியுள்ளது. மேலும் சங்கி குறித்த கேள்வியை பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசனிடம் பத்திரிகையாளர்களும் முன்வைத்தனர். அதற்கு வானதி ஸ்ரீனிவாசனும் தங்கள் கட்சிக்கு எதிராக கருத்து உள்ளவர்கள் இதனை இழிவுபடுத்துவதற்காக பயன்படுத்துகின்றனர். மேலும் சங்கி என்றால் நாட்டை நேசிக்கும், நாட்டின் நலனில் சமரசம் செய்து கொள்ளாத இந்தியர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சங்கி என்று அழைக்கலாம் என்றால் சங்கி என்ற பெயரால் எங்களுக்கு மகிழ்ச்சியே என கூறினார். இவரின் இந்த புதிய விளக்கம் இணையங்களில் வைரலானது. இதனை அடுத்து சமூக வலைதளத்தில் சங்கி என்ற வார்த்தை விவாத பொருளாகவும் மாறியது. இந்த நிலையில் தற்பொழுது எழுத்தாளரான ஷோபனா ரவி அவர்கள் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில், உன் தெய்வங்களும் தேசமும் உனக்கு எல்லாவற்றையும் விட முக்கியமா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. உன் தெய்வங்களை நிந்தித்தால் நீ வெளிப்படையாக எதிர்ப்பாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. நீ பிராமண வகுப்பில் பிறந்தும் இன்னும் உன்னை வளர்த்து ஆளாக்கிய மூதாதையர் மீது அபாண்டமாக பழி சுமத்தாமல் மரியாதையாக பேசிக் கொண்டிருக்கிறாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. இந்தி சமஸ்கிருத மொழிகளின் வளத்தை ரசித்து அதை பிறருடன் பகிர்ந்து கொள்வாயா? உனக்கு தெரிந்த ராமாயண மகாபாரத கதைகளை பொது இடங்களில் குறிப்பிடுகிறாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. ஆசாமிகளுக்கு உன் சாமியை விட்டு கொடுக்க மாட்டாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. பஜனை கோஷ்டியில் பாடிக்கொண்டு போகிறாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. கர்நாடக சங்கீதத்தை பக்தியோடு பாடுகிறாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. அநியாயமாக கைவிட்டு போன பழம்பெரும் கோயில்களை மீட்டெடுக்க விளைகிறாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. கோயில் சிலைகள் களவு போவதை கேள்விப்பட்டு பதை பதைக்கிறாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. தேசம் முன்னேறுவதை எண்ணி சந்தோஷம் கொள்கிறாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. சைனாவையும் பாகிஸ்தானையும் உயர்த்தி பேசுவோரின் போக்கை கண்டிக்கிறாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. தேச செல்வத்தை கொள்ளையடிக்கும் கும்பலுக்கு ஜால்ரா அடிக்காமல் விலகியிருக்கிறாயா? ஓ, நீ சங்கி.
சத்தியத்தையும் தர்மத்தையும் அடிநாதமாக கொண்டிருக்கிறாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. பிற மதங்களின் கொள்கைகளையும் போக்கையும் பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டு பேசுகிறாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கி. உனக்கு நீ உண்மையாக இருந்து மனதில் பட்டதை வெளிப்படையாக சொல்கிறாயா? ஓ, அப்படியானால் நீ சங்கியேதான் என சங்கி என்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்களை தெரிவித்து பெரியாரிஸ்டுகளுக்கு பலத்த அடியை கொடுத்துள்ளார்.